வாங்க இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருப்பமாக இருக்கக்கூடிய திங்கட்கிழமை காலை பொழுது எல்லாருக்கும் குட் மார்னிங். இப்போ பார்த்தீங்கன்னா காலையிலிருந்து இரவு வரைக்கும் நான் என்னென்ன வேலை பார்த்தேன்னு சொல்லிட்டு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இன்றைக்கி திருமண நாள் கொண்டாடுற, பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வாழ்த்துக்கள். நம்ம சேனலை மொத மொத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களை வந்து சேரும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பொழுது நல்லபடியாக விடிஞ்சிருச்சு. இன்றைக்கி என்னென்ன வேலைலாம் பார்க்குறேன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நன்றி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சு பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு எழுந்திரிச்சிட்டேன். எழுந்திரிச்சிட்டு எப்பயும் போல் நம்மளுடைய வேலையை தொடங்க வேண்டியதான். ஏன்னா இன்றைக்கி பாப்பாவுக்கு ஸ்கூல் இருக்குது. ஒரு வாரம் பாப்பா ஸ்கூலுக்கே போகலை, உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு சரி இங்கே வந்து பார்த்தா இங்கேயும் பாத்திரம் நிறையா கிடந்துச்சு. நம்மளுடைய வேலை வந்து அடுப்பை தொடச்சிட்டு பாத்திரத்தை விளக்கிட்டோம்னா அடுத்த வேலையை நம்ம தொடங்கிடலாம். அப்படி தான் நான் தொடங்குறது. சரி பாருங்கள் எப்படி கிடக்குன்னு பாருங்கள். சரின்னு பாத்திரத்தை பூரா நல்லா விளக்கிட்டு கழுவி நீட் பண்ணிடணும் அப்படிங்கிறதுக்காக விளக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸ்டார்ட் பண்ணியாச்சு நம்ம வேலையை. காலை பொழுதே நம்மளுடைய வேலைங்கிறது பாத்திரத்துலேருந்து தொடங்க வேண்டியதுதான். பாருங்களேன், நல்லா விளக்கி தொடச்சி நீட்டாக வச்சாச்சு. இதே மாதிரி பகல் ஃபுல்லாக இருந்தால் அழகாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இருக்காது. அதுதான் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து நீட் பண்ணி வச்சாச்சு. அடுத்து அடுப்பை போய் பார்த்தோம்னா அடுப்பெல்லாம் பார்த்தா அந்தளவுக்கு, ஏன்னா நேற்று நம்ம நாட்டுக்கோழி குழம்பு வச்சோம், அதனால் எல்லாமே சதறி எண்ணெயெல்லாம் கொட்டி கிடந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா சோப்பு போட்டு வாஷ் பண்ணிட வேண்டியதான் அப்படின்ட்டு நல்லா இந்த மாதிரி கழுவி வச்சிடலாம் முடிவு பண்ணிட்டேன் பார்த்துக்கோங்க. எப்பயுமே அடுப்பை வந்து நம்ம இப்படி டெய்லி இப்படி கழுவி எடுத்தோம் அப்படின்னா அடுப்பும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி அந்த இடமும் சூப்பராக இருக்கும். கூடிய சீக்கிரத்தில் ஒரு புது அடுப்பு வாங்க போகிறேன். சரி போதும் அப்படின்ட்டு. ஏன்னா அது போட மனசு இல்லைங்க. ஏன்னா நல்லா ஒர்க் பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. எதுக்கு தூக்கி வச்சுட்டு புதுசு வாங்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இதை வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு 5 வருஷம் உழைச்சிருச்சு இந்த அடுப்பு. அதுலேயும் பார்த்திங்கன்னா இந்த நடுவில் உள்ள அடுப்புலாம் எரியாது. சரி பரவாயில்ல, ரெண்டு மட்டும் இதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா சோப்பு போட்டு நல்லா இந்த மாதிரி கழுவி எடுத்துட்டோம்னா எண்ணெய் பிசுக்கெல்லாம் போயிடும். அந்த மாதிரி டேபிள்லேயும் நல்லா எண்ணெய் பிசுக்கெல்லாம் இருந்துச்சு. சோப்பு போட்டு நல்லா க்ளீன் பண்ணி தொடச்சி கிடச்சி எடுத்து நீட்டாக ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா சரின்னு பாப்பா ஒசிப்பியாச்சு. ஏன்னா ஸ்கூல் போகணும்ல அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஷ் பண்ணுமான்னு சொல்லி எழுப்பி விட்டுட்டேன். அவளுக்கு அழுகையாக வருது. ஏன்னா ஃபஸ்ட் டே போகிறாளா, 1 வீக் லீவ் போட்டுட்டு சரி ப்ரெஷ் பண்ண சொல்லக்குள்ளே வீடை கீடை தூத்துருவோம் குப்பையாக கிடக்குன்னுட்டு. சரி இங்கிட்டு பார்த்தா துணி அதிகமாக இருந்துச்சு. சரி துணியை காலையிலேயே முக்கி வச்சுருவோம் அப்படின்ட்டு. மழை வேறு தூறல் வேறு விழுந்துட்டுருக்கு பார்த்துக்கோங்க.
எங்கள் ஏரியா சைடு. மழை காலம் பார்த்திங்களா, அதனால் காலையிலேயே பொழுதெல்லாம் அப்படி இருக்குது. சரி நம்ம துணியை காலையிலேயே முக்கி வச்சிடணுன்ட்டு முக்கி வச்சுட்டு சரி சாப்பாடு அவளுக்கு ஊட்டி விட்டுட்டு டிஃபன் பாக்ஸில் வச்சிடலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா டைம் ஆகிட்டு பார்த்திங்களா. சரி நேற்று வச்ச நாட்டுக்கோழி குழம்பு இருந்துச்சு. சரின்ட்டு டிஃபன் பாக்ஸுக்கு அதை கொடுத்து விட்டுற வேண்டியதான் முடிவு பண்ணிட்டேன். குழம்பெல்லாம் கீழே ஊற்ற முடியாதுங்க, ஏன்னா அந்தளவுக்கு பட்ஜெட்லாம் நம்மளுக்கு இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே கடல மிட்டாயி எள்ளு மிட்டாயி எல்லாம் வாங்கியிருந்தேன். அதெல்லாம் போட்டுட்டு ஸ்கூல் கிளம்பிட்டா. பாய் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டா. சரி போயிட்டு வாம்மா அப்படின்னு அனுப்பிட்டாச்சு. இன்றைக்கி இங்கே வந்து பார்த்தா மறுபடியும் அங்கே அங்கே எல்லாமே கிடந்துச்சு. சரி இதெல்லாம் நீட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எப்படி கிடக்கு பாருங்கள். இங்கே வந்து எட்டி பார்த்தேன், என் பாப்பா நல்லா தூங்கிட்டு இருந்தா இளையவா. சரி சந்தோஷம் அப்படின்ட்டு சரி நம்ம வீடெல்லாம் தூத்து நீட் பண்ணி விட்டுட்டேன். நீட் பண்ணி விட்டுட்டு சரி இன்றைக்கி வந்து இஞ்சி டீ போடலாம், சுக்கு மல்லி இஞ்சி அந்த மாதிரி டீ போட்டு குடிக்கலான்னு பிளான் பண்ணி சுக்கு மல்லி இஞ்சி டீ போட்டு குடிக்க வேண்டியதான் இன்றைக்கி. இந்த மாதிரிலாம் டீ போட்டு குடிச்சு பாருங்கள், ரொம்ப நல்லது உடம்புக்கு. சுக்கு மல்லிலாம் உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. நம்ம ஒரு பழமொழி கூட சொல்லுவோம், சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை அப்படின்னு. அந்த அளவுக்கு சுக்குக்கு அவ்வளோ மருந்து இருக்குது. நீங்கள் அதை குடிச்சு பாருங்கள், அப்போ உங்களுக்கு தெரியும். சரின்ட்டு பாப்பா பின்னாடி எழுந்திரிச்சு வந்துட்டா பார்த்துக்கோங்க. அவளோட கொடி என்னென்னா வெள்ளி கொடி தான். அது என்னென்னா அவுந்து அவுந்து போயிடுது பார்த்துங்க. எனக்கெல்லாம் கட்ட தெரியாது, நான் இப்படிலாம் கட்டி விட மாட்டேன், எனக்கு கட்ட தெரியாது. அவள் அப்பாட்ட சொன்னேன் நான் கட்டினா அவுந்து அவுந்து விழுந்துருது அப்படிங்கிறதுக்காக அவங்க அப்பாட்ட சொல்லியிருந்தேன். அவங்க அப்பா அதெல்லாம் நல்லா பார்த்துக்குருவாங்க. நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன்ல, அவங்க அப்பா நல்லா பொறுப்பாக பார்த்துக்குருவாங்க, என்னை விட நல்லா பார்த்துக்குருவாங்க, அப்படி தான் நான் சொல்லணும். சரின்னு கொடியை கட்டி விட்டாங்க அவளுக்கு. அங்கே பாருங்களேன், ஏதோ யோசிக்கிறாங்க. என்னத்தை யோசிக்கிறான்னு தெரியலையே. அவங்க அப்பா கட்டினா மட்டும் அமைதியாக இருப்பாள், நான் கட்டி விட்டேன்னா அங்கிட்டு ஆடிக்கிட்டு அவுத்து போட்டுருவாள். தூங்கி எழுந்திரிச்சிட்டு வந்தோடனே கொடியை கட்டியாச்சு. தூக்க கலக்கம் இருந்தால் நினச்சி அதை தூங்கலாம்ல. இந்த அவந்தி குட்டி இருக்காளே, அவள் அப்பாட்ட ஏதோ பேசிக்கிட்டு இருக்கா. எப்படியும் அடுத்த வருஷம் நம்ம ஸ்கூல் சேர்த்துற வேண்டியதான் இவளை.
இவங்கெல்லாம் ஸ்கூல் சேர்த்துட்டு நம்மளும் வேலைக்கு கிளம்பிட வேண்டியதான்னு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். சரி, காலேஜுக்கு வேலைக்கு போயிட வேண்டியதான். முதல் காலேஜில் தான் நான் வேலை பார்த்தேன். சரி, நம்ம எப்படியாவது வேலைக்கு போகணுன்னு பிளானிங்கில் இருக்கேன். இந்த குழந்தைங்க இருக்கனால தான் வீட்டில் இருந்தேன் பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக ஒர்க் பண்ண போகணும். அங்கே பாருங்கள், கொடியும் கட்டியாச்சு நல்லபடியாக. சில ட்ரெஸ்ஸெல்லாம் கழட்டிட்டு மூஞ்ச காலை கழுவிட்டு நல்லா ஃப்ரெஷ் பண்ணி விட்டுட்டு மூஞ்ச காலை கழுவிட்டு ட்ரெஸ்ஸையும் மாற்றிடுவேன். ஏன்னா தூங்கி எழுந்திரிச்சோடனையும் அந்த நல்லா நல்லா ஃபேஸெல்லாம் கழுவி விட்டுட்டு ட்ரெஸ் மாற்றிடுவேன். அவங்க அப்பா போட்டு விட்டு அவளை ஒரு கொஞ்சிக்கிட்டு இருக்காரு. அங்கே பாருங்களேன் எப்படி இருக்குது ட்ரெஸ் அப்படிங்காங்க. அவங்க அப்பா ட்ரெஸ்ஸு நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அது ஒரு ஹாப்பி அவளுக்கு. உடனே துரத்த வந்தோடனே தண்ணி மொந்து கொடுக்க, சாப்பாடு ஊட்ட எல்லாமே அவர் தான் செய்வாப்புல. மூத்த ஸ்கூல் போயிட்டால, அதனால் இவ ஒத்தையில் இருக்கிறனால சரிப்பா அப்படிம்பாரு அப்பா. சரிவா அப்பா உனக்கு தலை சீவி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தலையை சீவி விட்டாப்புல. அங்கே பாருங்கள், இந்த பொண்ணு என்ன செய்வானா, என்கிட்டலாம் கொடுக்கவே மாட்டாங்க. தலை சீவி விட மாட்டா, ஒரு ட்ரெஸ் மாற்ற விட மாட்டா, அழுவா, எரிச்சப்படுவா. அவங்க அப்பாவுக்கு பாருங்கள் எப்படி கொடுக்கான்ட்டு. இதெல்லாம் டீ குடிச்சிட்டு உட்காந்துருப்போம் பார்த்தீங்களா, அந்த சம்பவம் நடந்துகிட்ருக்கு. இதெல்லாம் தலை சீவோட செய்ய எல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாப்புல அவங்க அப்பா. அங்கே பாருங்கள் எப்படி இருக்குது, நீங்களே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் நல்லா இருக்கான்னு தலை சீவி விட்டது. நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். பாருங்கள், தலையை சீவி விட்டாச்சு. இன்னும் அடுத்து என்ன, அவ்வளோ சளி அதிகமாக இருக்குது. சரி என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம வெத்தலையில் விக்ஸை தடவி விட்டுறணும். ஏன்னா காலையிலே இருமல் இருக்கா, நம்ம ரெடி பண்ணி போட்டோம்னா வேலை முடிஞ்சுல, மறந்துடுவேன் நான். அதுக்கு தான் சரி வெத்தலையில் விக்ஸை தடவி நம்ம நெஞ்சில் தடவி விட்டால் நல்லது. பாருங்கள், ஒரே அழுக அழுவா. துணி அலசலான்னு போகலான்னு பார்த்தேன், ஒரே அழுகை பின்னாடி இருந்து. சரி வா உனக்கு தோசை சுட்டு தரேன்னு சொல்லிட்டு தோசை சுட ஆரம்பிச்சிட்டேன் பார்த்துக்கோங்க. அவங்க அப்பாவும் கடை கிளம்ப ரெடி பண்ணிட்டாங்க. குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு வெயிட் பண்ணாங்க. சரி நம்ம தோசை சுட்டு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டேன். அங்கே பாருங்கள் எப்படி படுத்து கிடக்குன்ட்டு. சரின்ட்டு தோசை வச்சு கொடுத்தேன். அவங்க அப்பா அவளுக்கும் ஊட்டி விட்டுட்டே சாப்பிட்டாங்க. அதெல்லாம் சாப்பாடெலாம் ஊட்டி விடுவாப்புல.
சாப்பாடு ஊட்டி விடுவாப்புல. அதே மாதிரி தலை சீவி விடுவார், ட்ரெஸ் மாற்றி விடுவாப்புல, குளிக்க வைப்பாப்புல, எல்லா வேலையும் பார்ப்பாப்புல. ஏன்னா குழந்தைகளுக்கு மட்டும்தான். ஏன்னா நம்மளுக்கு ஒரு இது அதை எடுத்து வைங்க, செம்பு எடுத்து வைங்க, தண்ணி கொடுங்கன்னு போய் மோந்து குடி அப்படின்றவாப்புல. அந்த குழந்தைகளுக்கு தான். ஆனால் உண்மையிலே அது ஒரு அப்பாங்கிறது ஒரு அம்மா ஸ்தானம் தான். குழந்தைங்கள்லாம் தாயும் தகப்பனை வந்து நல்லா பார்த்துக்கணும். ஏன்னா இந்த வயசில் நம்ம அவங்க எப்படிலாம் பார்க்குறாங்க நம்மளை அப்படின்னு குழந்தைங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். பாப்பா ஸ்கூல் போயிட்டு வந்துட்டா. 3:45 அப்பா கூட்டிகிட்டு வந்துட்டாப்புல போய். எப்பவுமே வேனில் தான் வருவாள் 5 மணிக்கு. இன்றைக்கி சீக்கிரமே கூப்பிட்டு வந்துட்டாப்புல. வரையில் என்ன பண்ணாங்கன்னா வாழைப்பழம் வாங்கிட்டு வந்தாங்க. இது பேர் என்ன பேருன்னு எனக்கு தெரியல. நான் சத்தம் போட்டேன். ஏன்னா சளி அதிகமாக இருக்குது. சளி அதிகமாக இருக்கையில நம்ம வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது, சளி கூட கொஞ்சம் சளி ஆயிரும் அப்படி தான் சொல்லுவாங்க. நான் அப்படி தான் சாப்பிட மாட்டேன். ஆனால் அவங்க அப்பா தெரியாமல் வாங்கிட்டு வந்துட்டாப்புல. நான் சத்தம் போட்டுட்ருந்தேன், எதுக்கு இப்படி வாங்கிட்டு வந்தீங்க என்னை கேட்காம. ஏன்னா பூராத்தையும் எடுத்து சாப்பிட்ருவாளுங்க. ஸ்கூல் போயிட்டு வந்தோடனே ஒரு அன்பு பாராட்டுவாங்க ரெண்டு பேரும். இவளுக்கு வாழைப்பழம் வேணுமா பாருங்கள். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாருங்கள் அதை காலி பண்ணிடுவாளுங்க. இங்கே பாருங்கள், சேட்டைக்காரி இளையவா. சரி அப்பா எனக்கு ஆம்லேட் போட்டு கொடு அப்படின்னாரு. சரி அவங்க அப்பா மதியம் சாப்பிடவே இல்லை, இப்போ தான் வந்தாங்க. பாப்பா பாருங்கள் ஸ்கூல் போயிட்டு வந்தீங்க கையை காலை கழுவு அப்பான்னா கையை மட்டும் கழுவிட்டு வாழைப்பழம் வேணும்னு ஒரே அழுகை. அங்கே சேட்டையை பாருங்களேன். சரின்னு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன். சரி ஆம்லேட் போட்டு கொடுத்துடலாம் சொல்லிட்டு சரின்னு 3 முட்டையை உடச்சி ஆளுக்கு ஒரு அப்படின்னால 3 முட்டை போட்டிருந்தேன். சரி ஆம்லேட் போட்டு கொடுத்துடலாம் சொல்லிட்டு இந்த கல்லை நல்லா வரும் ஆம்லேட்டு. இது என்ன சொல்லுவாங்க, கல் சொல்லுவோம், தோசைக்கல். நான்ஸ்டிக் கிடையாது. அதனால் இது நல்லா இந்த கல்லை நல்லா வரும் ஆம்லேட்லாம். நம்ம ஆம்லேட் போட்டு தோசை ஊற்றினாலும் நல்லா தான் வரும், ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதனால் இதுலேயே நம்ம ஆம்லேட் போட்டுறது. கரண்டி ஊற்றினா சரிப்பட்டு வராதுன்னு சொல்லி தூக்கி ஊற்றிட்டேன் நான். கரண்டிட்டு எவ்வளோ நேரம் தான் ஊற்றேன், அதனால் தூக்கி ஊற்றி ஆம்லேட் ரெடி பண்ணிட வேண்டியதான். போட்டு கொடுத்தனா சாப்பிட ஆரம்பிச்சிருவாப்புல. கால் முகத்தை கழுவு வைப்பானே, கழுவ போயிருப்பான்னு நினைக்கேன். கழுவிட்டு வந்துட்டா. கால் முகத்தை மூஞ்சி எல்லாம் கழுவிட்டு தான் ஸ்கூல் போயிட்டு வந்து செய்வேன்.
இன்னும் பாருங்கள், கொஞ்ச நேரத்து வீடு எப்படி கிடக்குன்ட்டு. ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. இது எனக்கு இந்த ஆம்லேட்டு. சரி, நான் எவ்வளோ பெரிய தட்டை எடுத்து சாப்பிட போகிறா பார்த்தீங்களா? அவளே எடுத்து சாதம் வச்சு தான் சாப்பிடுவாளாம். நான் வச்சு கொடுக்கனே வேண்டாம், அதுக்கு ஒரு அழுகை. சரி என்ன பண்ணுங்கப்பா அப்படின்ட்டு நான். அவளுக்கு ஆம்லேட் வேணுமா, அவளுக்கு வைக்கலை பார்த்தீங்களா, குழம்பு ஆம்லேட்டு. சரி என்னமோ சாப்பிட்டா சரின்ட்டு நான் ஒன்றும் சொல்கிறது கிடையாது. எலும்பு எடுத்து கடிச்சிட்டு இருக்கான்னு நினைக்கேன். ஆமாம், சேட்டை ரொம்ப இந்த பிள்ளை. சரி நான் துணி அலச போகிறேன்னு சொல்லிட்டு துணி அலச வந்துட்டேன் பார்த்துக்கோங்க. ஏன்னா காலையிலேயே 10 மணிக்கு முக்கி வச்சது. அலசுன்னு பார்த்தேன், அலச தோது இல்லை. இவ வேறு அழுதுகிட்டே இருந்தாலாம். இங்கே வந்து அலசி முடிச்சுட்டு காயப்போட்டு பார்க்குறேன், வாழைப்பழத்தை காணுங்க, பூரா சாப்பிட்டாங்க. 10 வாழைப்பழத்துக்கு மேலே இருந்துச்சு பாருங்கள். இவ்வளோ சாப்பிட்டா சளி பிடிக்காம என்ன செய்யும் சொல்லுங்கள். இது 2 தான் மிச்சம். அது தோலை பிச்சு பாதி பிச்சு பாதி பிக்காமல் போட்டு வச்சுருக்கு ரெண்டும் சேர்ந்து. சரி அப்பா டீ போட்டு கொடுனாரு. சரி டீ போட்டு கொடுத்துருவோன்ட்டு நம்ம எப்பயும் போடுற சுக்குமல்லி டீயை போட்டாச்சு. இவங்க ரெண்டும் நல்லா தூங்கிட்டாங்க. நான் துணி அலச போனேன்னா சரின்ட்டு அப்பா தட்டி கொடுத்தாரு போல இருக்கு. நல்லா தூங்கிட்டாங்க ரெண்டு பேருமே. நம்ம டீயை போட்டு கூப்பிடலாம் உசுப்பலாம்னு சொல்லி போனேன். 6 மணி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. அக்காளும் தங்கச்சி என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லி உள்ள போனால் ரெண்டு பேரும் குப்புற படுத்து எப்படி படுத்து தூங்குறாங்க பார்த்தீங்களா. உங்கள் அப்பா லைட்டை ஆஃப் பண்ணிட்டு வா தூங்கட்டும் சேத்த அப்படின்ட்டாப்புல. சரின்ட்டு நாங்கள் ரெண்டு டீயை குடித்தாச்சு. சே வச்சு டீயும் சுக்குமல்லி டீ குடித்தாச்சு. அவளுக்கு ஹோம் ஒர்க் வேறு சொல்லிக் கொடுக்கணும். சரின்னு அவளே எந்திரிச்சு வந்துடுவா. ரெண்டு பேரும் வந்துட்டாளுக. அவளை படிக்கவே விட மாட்டாங்க இந்த இளையவ. அவள் புக் எடுத்து கிழிக்க அங்கே பாருங்களேன். அவள் படித்து ஹோம் ஒர்க் எழுதக்குள்ளேயும் பாருங்கள் ஓரளவுக்கு அந்த வேலை முடிஞ்சிச்சு. சரி நம்ம சட்னியை வச்சு தோசையை சுட்டு கொடுத்துட வேண்டியதான் அப்படின்ட்டு தோசை ரெடி பண்ணாச்சு, சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி திங்கட்கிழமை பொழுது எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். பாய்.